அதாவது மெட்ராஸ் படத்துல பாத்தீங்கன்னா ஒரு சௌரை காட்டுவாங்க.
ம் ஆமா, காவாங்க.
அந்த சௌரை காட்டும் போதெல்லாம் எப்படி பாத்தீங்கன்னா ஒரு பயமா காட்டுவாங்க.
ம் பயங்கரமா இருக்கும்.
அது மியூசிக் கூட பாத்தீங்கன்னா பகிரங்கமா போடுவாங்க. அதை காட்டும் போதெல்லாம் ஒரு ஒருத்தர் என்ன டைலாக் சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த சவுறு இன்னும் காவு வாங்க போதும் அப்படின்வாங்க.
ம் எத்தனை பேர் கா வாங்க போதோ?
அதே மாதிரிதான் விஜய் மாநாடுனாலே இப்ப பாதி பேருக்கு வந்து பயம் வந்துருது.
ஆ
இந்த மாநாடு, இந்த கட்சி எத்தனை பேரை தான் காவு வாங்க போகுதோ.
இல்லப்பா. ம்
ஏன்னா ஒன்னுத்தையும் சரியா திட்டமிடுறது கிடையாது.
கிடையாது, இஷ்டத்து சும்மா.
அங்க போன எங்க உண்மையிலே எங்க நான் வந்து இத ரொம்ப மன கஷ்டப்பட்டு தான் சொல்றேன். போன மாநாட்டிலேயே வந்து நிறைய பேர் உயிர் இழந்திருக்க வேண்டியது.
ஆமா.
எப்படியோ எப்படியோ தப்பிச்சாங்கன்னு தான் சொல்லலாம்.
ம்
ஏன்னா தண்ணி வைக்கல சரியா. ஒரு இவ்வளவு தொண்டர்கள் வருவாங்கன்றது ஒரு குத்து மதிப்பா கணக்கு தெரியும்.
ம்
ஒரு அதெல்லாம் ஒரு ஒரு திட்டமிடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க.
திட்டமிடுதல். ஆமா, பிளான் பண்ணணும்.
திட்டமிடணும், இவ்வளவு பேர் வருவாங்களா, இவ்வளவு பேருக்கு நம்ம ஸ்நாக்ஸ் எப்படி டெலிவரி பண்ணுறது, எங்கெங்க வைக்கிறது, இதெல்லாம் தான் திட்டமிடுதல். இது சுத்தமா இல்லாத ஒரு கட்சி என்னன்னு பாத்தீங்கன்னா தவெக.
தாவேக்க கட்டுப்பாடுன்றது மெயின், அது இல்லை.
அது போன மாநாட்டிலேயே அவ்வளவு பெரிய பிரச்சனை.
ஆமா,
ஏன்னா கட்டுப்பாடு கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு கட்சி கிடையாது, அது வந்து சினிமா ரசிகர் பட்டாளம். இதே dmk மீட்டிங்க்கு போங்களேன், எவனா சேர் மேல ஏறி குதிப்பானா?
dmk மீட்டிங்ல ADMK மீட்டிங் போ.
ADMK மீட்டிங் போங்களேன், எவனா குதிப்பானா? அங்கேருந்து ஸ்டேஜ்ல இருந்து ஒருத்தர் டேய் அங்க போய் உட்காருங்கன்னா முடிஞ்சு போச்சு, உட்காரணும்.
ம் உக்காரணும்.
அந்தந்த மாவட்ட செயலாளர் ஒரு பார்வை பார்த்தா போதும், அவன் செதறிங்க போய் சைலண்டா உட்காருவான். ஆனா இங்க புஸ்ஸி ஆனந்த் கத்துனாலும் சரி, விஜயே கத்துனாலும் சரி, இந்த மாநாட்டால பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டுருச்சு.
விஜய் விஜய் பேச்ச கேட்க மாட்டாங்க.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நூறு அடி கொடி கம்பம் கீழே விழுந்துருக்கு.
அப்ப பாத்துக்கோ.
ஏங்க நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், அந்த நூறு அடி கொடி கம்பம் இன்னைக்கு உந்துச்சு, உயிரிழப்பு இல்லை.
ம் ஆமா,
இதே சரியா ஃபிக்ஸ் பண்ணல, போல்ட்டை சரியா டைட் பண்ணல, கீழே காங்கிரீட் ஒழுங்கா போடல.
டைட் பண்ணல.
நாளைக்கு இந்த நூறு அடி கொடி கம்பம் விழுந்திருந்தால் என்ன ஆகி இருக்கும், எத்தனை உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கும், இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவா?
எத்தனை பேரு? ம்
இது அதுதான் சொல்லுறது. இது வந்து ஒரு தற்குறி வெற்றி கழகம், ஒரு திட்டமே போடாத ஒரு கட்சி, ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்ல.
ஏங்க அதுக்கு அதுக்கு இந்த பதில் சொல்றான் பாருங்க சிடிஆர் நிர்மல்குமார், அதை நீங்க சொல்ல மாட்டீங்களே.
என்ன சொன்ன
மாநாடு இந்த மாதிரி நடந்தா இது மாதிரி அசம்பாவிதம் நடக்கத்தான் செய்யும்.
இந்த பாருங்க, மாநாடுன்னா அசம்பாவிதம்.
இது என்ன இது பேச்சு இதுல?
வேற எந்த கட்சி மாநாட்டுல எத்தனை அசம்பாவிதம் நடந்துச்சு சொல்லுங்க சார்?
நாங்கள் பார்க்கிறோம். இதில் ஒரு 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 பெரிய விஷயமாக நாங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆல்டர்னேட்டிவ் என்னவோ செஞ்சுட்டு போவோம். அங்கங்கே நடக்கத்தான் செய்யும்.
என்ன நடந்து இல்ல நான் இல்லப்பா எனக்கு ஒண்ணும் தெரியல.
இந்த மாதிரி நடக்குமாப்பா? இந்த மாதிரி
இப்ப இந்த கொடிக்கம்பம் ஊந்துச்சு இல்ல, நீங்களா என்ன நினைச்சுன்னு இருக்கீங்க? விஜய் வந்து குருவி படத்துல தாவி குதிக்கிற மாதிரி ஏ குருவி குருவி அடிச்சா அப்படின்ட்டு வந்து பிளைஓவர்ல இருந்து ஜம்ப் பண்ணி போஸ்ட தூக்கி நிப்பாட்டுவாருன்னு நினைச்சீங்களா?
அப்படிதான்ப்பா நினைச்சாங்க. ஆஹ் அதுல ஒரு ரெண்டு பேர் அப்படிதான் பாக்குறான், மேல கீழே தலைவன் வரானான்னு சொல்லிட்டு.
மேல இருந்து விஜய் வருவாரு, பறந்து வந்து புடிப்பாருன்னு நினைச்சுன்னு இருக்கீங்களா? என்னடா நீங்க? ஏன்னா இன்னைக்கு ஊந்துச்சுங்க, நாளைக்கு ஊந்து இருந்தா நிலைமை என்ன?
இன்னைக்கு ஒரு கார் சேதமா இருக்கு
ஒரு காரே நசுங்கி போய் கிடக்குதாங்க.
பாத்தீங்களா?
இனோவா காரு விஜய் வாங்கி தருவாரு, நொட்டுவாரு விஜய்.
விஜய் வாங்கி தருவாராம். இப்ப சொல்றான்
சொல்லுவாங்கய்யா, சொல்லிட்டோம் ஏதோ நாங்களாச்சும் கேக்குறோம், பாவம் அந்த கார் உரிமையாளர் அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கினானோ, எவ்வளவு கடன் வச்சு வாங்கினானோ, எவ்வளவு லோன் போட்டு வாங்கியிருக்கானோ, அவங்க அம்மா அப்பா கிட்ட எவ்வளவு திட்டு போ வாங்கி வாங்கினானோ, அவனுக்கு அந்த கார் வச்சு தயவு செஞ்சு வாங்கி கொடுங்க.
நம்மளால செய்யட்டும். ஆ ம் தெரியல நம்மளுக்கு. ம்
ஒரு உயிர் சேதம் ஏதோ ஏற்படலன்னு சந்தோஷப்படுங்க.
ம்
ஒரு கொடி கம்பத்தை நடம்,
அதுவே வக்கீல்ல, அதுதான் மெயினுங்க. ஏங்க அதான் மெயின்.
கொடிக்கே உங்களுக்கு மரியாதை இல்ல.
ஆ அப்புறம் எங்க இது?
ஒரு கொடினா மரியாதையா? இப்ப இன்னுமே நேஷனல் பிளாக்னா என்ன மரியாதை?
ஆ
அதை கீழே போடக்கூடாது, அதை ஏறி மிதிச்சனா காலி நீ.
ஆமா, அது கீழே கூட பட. ஆமா ம்
ஏன்னா மரியாதை, கொடினா மரியாதை. ஆனா நீங்க கொடியை என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, எவனா படம் ரிவ்யூ கொடுக்கும் போது பின்னாடி தூக்கினு நொட்டுருது, தூக்கின்னு சுத்துறது.
இப்படி சுத்துறது
இதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு கொடி. அதோட கொள்கை, கோட்பாடு எதுவுமே கிடையாது.
கிடையாது. கொடினா மரியாதை, பயம் இருக்கணும் ஐயா.
அந்த கொடி கம்பம் இன்னைக்கு உழுந்திருக்கு. உங்களை எவன் ஃபர்ஸ்ட் நூறு அடி தான் வைக்கணும்னு வைக்க சொன்னான்?
ம் ஏன்னா மத்தவங்களாம் அதிக பெருசா வச்சுட்டாங்க, நானும் ஆமா நாங்களும் வைக்கணும்.
ஏன் சொன்னாங்களோ வைப்போம்.
அதனாலதான்
இந்த நூறு அடி கொடி கம்பம் வைக்கிறோமே, இதுக்கு எத்தனை நாள் முன்னாடிக்கு ஃபவுண்டேஷன் போடணும், எவ்வளவு அடி பள்ளம் தோண்டணும், நூறு அடினா கீழே எவ்வளவு அடி போகணும், கான்கிரீட் எப்போ கொட்டணும், எவ்வளவு அளவுக்கு கொட்டணும், எப்போ வைக்கணும், நாளைக்கு நிகழ்ச்சியா யோ
அது வெக்கமா சுத்தி எவனா நிக்கணுமா?
நிக்கணாமா? கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு பேர் நின்று இருக்கானுங்க இன்னைக்கு. ஏதோ அது ஹைட்ல இருந்து விழுந்தனால கீழே எவனா ஓடி இருப்பான்.
ஆ
திடீர்னு பார்க்காம ஒருத்தன் செல்போன் பேசிக்கின்னு விஜய் படத்தை பாத்துக்கிறானே வச்சுக்கோ, அவன் நிலைமை என்ன ஆயிருக்கும் இன்னைக்கு?
இதெல்லாம் என்ன பண்றது நம்ம?
என்ன என்ன ஆகியிருக்கோங்க? இதெல்லாம் ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கணும். உடனே சொல்றவானுங்க, ஏ எனக்கு தெரியும், ஏய் எனக்கு உண்மையா நீ ஏய் இல்ல இல்ல எனக்கு வந்து அங்க வந்து கேமரா சிசிடிவி கேமராஸ் எல்லாம் எடுத்து பாருங்க.
திமுக தான் காரணம். இது நைஸா அவன் திமுக ஆள் தான் இந்த மாதிரி பண்ணி விட்டு ஓட்டான்.
ஏன்னா வந்து திமுக காரங்க தான் அந்த கொடி கம்பத்தை தள்ளி விட்டாங்கன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க, தள்ளி விட்டுருப்பாங்க.
அவனுக்கு தான் நட்டு தள்ளி விட்டுருப்பான் நைஸா, நடுக்கிற நட்டுற மாதிரி நட்டு.
இல்லைன்னா வந்து திமுக கடையில இருந்து தான் இந்த கொடி கம்பத்தை வாங்கணும், சரியா நிக்கல ஊந்துச்சுன்னு வானுங்க.
ஆமா
இல்லைன்னா போல்ட் வந்து இவங்க துருப்பிச்ச போல்ட்டை குத்துட்டாங்க.
டைட்டா பண்ணலங்க அது.
இல்லைன்னா கிரேனு, இப்ப கிரேன் மேல படிய போடணும்.
ஆமா கிரேனு.
இந்த கிரேன் வந்து திமுக காரங்களது வேணும்ட்டே தள்ளி விட்டாங்க.
அது என்ன இந்த மாதிரி பண்ண எப்படி இது? சே
விக்ரவான்ல ரெண்டு கிரேனை வச்சு பண்ணீங்க, இங்க ஏன் ஒரு கிரேனு காசு இல்லையா?
காசு இல்லை இவ்வளோ.
பத்தல பட்ஜெட். ஆதவ அர்ஜுனும் இவ்வளவுதான் செலவு பண்ணுவாப்ல.
சே
ஒரு கொடி கம்பத்தை நட்டு ஒழுங்கா இவனுங்களால நிகழ்ச்சி பண்ண முடியலங்க. இவங்கெல்லாம் எங்க கட்சியை வழிநடத்தி ஏங்க இப்போ எங்களுக்கு பயமே என்னன்னா, கடவுள்கிட்ட நாங்க வேண்டிக்கிட்டு உக்காந்து இருக்கோம்.
ம்
இப்போ நாளைக்குள்ள ஏதோ பெரிய சம்பவம் நடந்துடக்கூடாது.
ஆமா காலையில கூட சொன்னோமப்பா.
காலையில வீடியோலயும் சொன்னோம், டே ரசிகர் குஞ்சுகளா பார்த்து போயிட்டு வாங்க, நிதானமா போயிட்டு வாங்க, உங்க உயிர் முக்கியம். ஏன்னா நான் வந்து ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்ப்பா, இந்த மாநாட்டுக்காக வரவேற்பு வைக்கிறதுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து பேனர்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, வரவேற்பு பேனர்ஸ் வச்சிருக்காங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்ல.
என்னது? ஆ சரி. ஆ
செகண்ட் இயர் படிக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட், எங்க பத்தொன்பது வயசு ஆகுது.
காலேஜ். ஆ பார்த்தேன் பார்த்தேன்.
அவங்க அம்மா அப்பா அவனை எப்படி வளர்த்திருப்பாங்க, என்ன கனவோட வளர்த்திருப்பாங்க.
ஆ ம்
அவன் வந்து அந்த பேனர் வைக்க போய் கரண்ட் ஷாக் அடிச்சு இறந்து போயிட்டான்.
நாளை நடக்க மதுரையில் நடைபெற உள்ள தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு சம்பந்தமா வந்து வரவேற்பு பேனர் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இரும்பு கம்பியை வந்து அந்த பதாகை கட்டுவதற்கு இரும்பு கம்பி எடுத்து வரும்போது பக்கத்துல இருந்த மின்சாரம் தாக்கி வந்து தூக்கி வீசப்பட்டுள்ளார்.
இதுக்கு யார் பதில் சொல்லுவா?
அவங்க குடும்பத்தை யார் பார்த்துப்பா? இனிமேட்டு எங்க வருவாரு?
Vijay வருவாருங்க. Vijay
நாளைக்கு நாளைக்கு மாநாட்டுக்கு வருவாருங்க.
எனக்கு தெரிஞ்சு இறந்து ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்ல, இன்னும் காணோம்.
இல்ல என்னங்க இது? நீங்க சொல்லுங்க. சரி, ஒரு தகவல் கேள்விப்பட்ட ஒரு அறிக்கை, போன மாநாட்டுக்கு வர வழியிலே ஆறு பேர் ஏழு பேர் செத்து போனான். அவனுக்கே ஒரு அறிக்கை விடாத கட்சி தான் இது. அவனுங்க போய் சந்திக்காத கட்சி தான் இது. ஒரு ஸ்டூடெண்ட் செகண்ட் இயர் படிக்கிறான், கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நம்ம வீட்டுல இது பத்தொன்பது வயசு பையன் யாருன்னா உயிர் இருந்தா நம்ம சும்மா இருப்போமா? இல்ல விஜய் சார் வீட்டுல இப்படி எதுனா அசம்பாவிதம் இருந்தா சும்மா இருந்திருப்பாரா?
எப்படி இருக்க முடியும்? நம்மளுக்கே கஷ்டமாகுதே.
எப்படி இருக்க முடியும்? இது மாதிரி சம்பவங்கள் நடைபெறக்கூடாதுன்னு தான் நாங்க சொல்லிருக்கோம். இது மாதிரி எவனும் பண்ணாதீங்கடா. இன்னைக்கு நைட்டு வைப்பீங்க, பேனர் வைப்பீங்க, இது வைப்பீங்க, கொடி தோரணம் எதுனா பண்ணி தொலைவீங்க.
பா நம்ம இப்ப வீடியோ போறது இதனால தானே உஷாரா இருங்கடா.
பத்திரமா இருங்கடா, பண்ணுங்க, பண்ண வேணாம்னு சொல்லல. உங்க உயிர் முக்கியம்டா. டேய், உயிர் போச்சுன்னா ஒண்ணும் இல்ல, மொத்தமா போச்சு. உன் குடும்பத்தை அவன் பாப்பான்.
எவனும் உனக்கு எட்டி பாக்குறதுக்கு ஆள் கிடையாதுங்க உங்களுதுல.
நான் இப்படி கத்துன்னு இருக்கோம் இங்க. ஒருத்தன் வந்து எங்க வீடியோக்கு கீழே கமெண்ட் போடுறான், கொடி கம்பமே போனாலும் பரவாயில்ல, என் தளபதிக்காக நான் உயிர் கொடுப்பேன்.
ஆமா பாத்துக்கோ. அவனு அவனுக்கு அவனுக்கு ஒரு கைத்தட்டு இல்ல, உண்மை கை தட்டணும் அவனுக்கு நம்ம.
அந்த கமெண்ட்டை போட்டு பின்னாடி என் தளபதிக்காக நான் உயிர் கொடுப்பேன்றான். இவனா தான் தற்குறின்னு சொல்லு. இவனுங்கெல்லாம் வச்சுக்கின்னு கட்சியை வழி நடத்தினா இந்த கட்சி உருப்படுமா?
இல்லப்பா, ஒரு நல்ல தலைவன் நீ உயிர் கொடுத்தா பரவாயில்ல, உன் தலைவன் கஷ்டப்பட்டு மக்களுக்காக வந்து ஜெயிலுக்கு போயிட்டு என்னென்ன பண்ணா பரவாயில்ல, ஒண்ணும் பண்ணலையே, என்ன பண்ணாரு?
ஒண்ணு உயிர் கொடுத்தனா உனக்கு என்ன பண்ணாரு?
உனக்கு உனக்கு என்ன பண்ணாருன்னு சொல்லுப்பா.
எத்து பாக்கெட்ல போட்டு போயிடுவார் ஜாலியா உயிரை.
என்னத்த
வேற என்ன பண்ணுவாரு அவரு? அவருக்கு யாரையா முக்கியம்?
அட போப்பா, கஷ்டமா இருக்குது நம்மளுக்கு.
ரசிகர் கூட்டம் கூட அவருக்கு முக்கியம் இல்லையா? பிறந்த நாளைக்கு கூட எங்க அண்ணன் பிஸியா தான் இருப்பார், பிஸி ஸ்கெடியூல்ல.
ம் ஆமா.
இப்ப மாநாட்டுக்கு வந்து கிளம்பிட்டாருங்க சென்னையில இருந்து.
ம்
அண்ணன் வந்து டிராவலிங்ல போறாரு.
இங்க சென்னை கிளம்பிட்டாரா?
பனையூர்ல இருந்து மதுரைக்கு போறாருங்க.
தப்பு இதுதான் மாநாடு.
சென்னையில இருந்து கிளம்பிட்டாருன்னு சொல்றாங்க. இங்க இருந்து கிளம்பிட்டாருங்க, பை ரோடு தான் போறாரு அண்ணன்.
அவன் நைட்டு வந்துருன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, நைட்டே மதுரைக்கெல்லாம் ரீச் ஆயிடுவாப்ல. அங்க ஜாலியா இருந்து மாநாட்டு வேலையெல்லாம் பாப்பாரு.
ம் மாநாட்டு வேலையில இருந்துட்டு
அப்புறமா கேரவன்ல போய் தங்கிடுவாரு நாளைக்கு. ஏன்னா எப்படியோ வந்து இவங்களை பத்தி தெரியும், நாலு மணிக்கு கூட்டம்னா காலைல இருந்தே அங்க இருப்பாங்க.
என்னது காலையில இருந்து அப்பா விடிகாலைல விஜய் பார்க்கணும்.
ஏன்னா விஜய பார்க்கணும். இங்க பாரு, நான் திருப்பி திருப்பி சொல்றேங்க, அங்க வர கூட்டம் கொள்கைகளை கேட்கவோ இல்லைன்னா வந்து என்ன பணி, என்ன கட்சி, என்ன கொள்கை, கொடி எதுக்கு, அதெல்லாம் கிடையாது.
கட்சி வேலை என்ன செய்யணும்? ஆஹ் விஜய் பார்க்கணும்.
விஜய பார்க்கணும். நீங்க உடனே வந்து பா அப்போ அது விஜய்க்கான கூட்டம் தானே, விஜய்க்கு உள்ள மவுசு, நாளைக்கு நீ நயன்தாராவை கூட்டணும் வான்றாங்க.
சத்தியமா செம்ம கூட்டமா இருக்கும்.
ஏங்க இதோட பத்து மடங்கு கூட்டம் வரும். கேரளால சன்னி லியோனை கூட்டம் வந்தானுங்க, கிழிஞ்சு போச்சு ரோடு.
அதுதான்
இதே தான் நான் சொல்றேன், நயன்தாராவை கூட்டிட்டு வாங்க, கிளியில மதுரை, நான் பேரை மாத்திக்கிறேன். இது ரசிக குஞ்சிகளுங்க. இதை வந்து கட்சிக்காரங்களா பார்க்க கூடாது. கட்சிக்காரன் என்ன தெரியுமா பண்ணுவான், கொள்கை உடையவன் உக்காந்தி அங்க பேசுறத இப்படியே கேட்பான்.
கேட்பான். அதே மாதிரி அவன் வாலண்டியரா இருந்து செயல்படுவான். ஒண்ணு ஒண்ணும்
ஆனா உங்க கட்சி ஆட்கள் என்ன பண்ணுவானுங்கன்னா விசில் அடிப்பானுங்க, ஏஞ்சி கை தட்டுவானுங்க, சார போட்டு உடைப்பானுங்க.
சார ஓடிப்பான்.
அங்க கட்சியோ கொள்கையோ கேட்க அங்க ஆள் கிடையாது, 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 கிடையாது.
ஆஹ்
இப்போ இப்போ இன்னொரு குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க, பாத்தியா இல்லையா?
அது இருந்தா எப்படி வாழ்ந்துட்டு இருமே கட்சி. என்ன என்னது?
சேர் இல்ல, சேர் பத்தலங்க.
ஏன்
எங்க அஞ்சு பேர் சேர் எடுத்து வந்து போடுறேன் நாங்க, ஒன்றரை லட்சம் சேரு கான்ட்ராக்ட் அதுல நாலு பேர் என்னால வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
கான்ட்ராக்ட்காரங்களா? ஆ ஏன் வர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க?
அரசியல் அழுத்தம்.
பாரு,
திமுக காரங்க உள்ள புகுந்து சேர் போடாதீங்கன்னு கழிச்சு விட்டாங்க. டேய், அது அப்படி கிடையாது.
அப்படியா?
போட்ட சேரை உருப்படியா விட்டா அவனுங்க ஏன்டா சேர் போட மாட்டேன்னு சொல்றானுங்க?
அப்ப போன மாநாடு பார்த்தே இல்லையா? சேர் இருக்கு
போன மாநாட்டிலேயே ஒரு லட்சம் சேர் போட்டுருந்தா ஐம்பதாயிரம் சேரை வச்சு தூசி ஆக்கிட்டீங்க.
ஏம்பா, சுக்கு நூறா இருக்குது சேருங்களா, சுக்கு நூறா.
அனில் குஞ்சு கட்சி கொதறும் பத்தியா, அது மாதிரி கடிச்சு கொதறி இருக்கீங்க. அப்புறமா சேர்க்காரன் எப்படி உங்களுக்கு சேர் போடுவான்? எந்த நம்பிக்கையில சேர் போடுவான்? நீங்க சேரை பாதுகாத்தா அவனுங்க ஏன்டா சேர் போட மாட்டேன்னு சொல்றானுங்க?
ஆஹ்
எனக்கு ஒண்ணும் தெரியலையே. இப்போ எவனும் போடல. ஏன்னா எல்லா கேரளாக்காரங்களுக்கும் உங்களை பத்தி தெரியல.
தெரியாது, இனிமே தெரியும், இனிமே தெரிஞ்சுப்பாங்க.
ஏங்க இப்போ கேரளாக்காரங்க வந்து சேர் போட்டு இருக்காங்க. கேரளாக்காரங்க போன மாநாட்டை பார்த்திருக்க மாட்டாங்க.
ஆமா
தமிழ்காரங்க பார்த்துட்டாங்க இவங்க மாநாட்டை. ஐயோ இது விஜய் மாநாடு, இங்க சேர் போட்டா நமக்கு செட் ஆகாது, ஃபுல்லா நட்டமாயிடும், தரமாட்டோம், ஃபுல்லா நட்டமாயிடும் அப்படின்றது தமிழ் சேர் ஓனர்ஸ்க்கு தெரியும்.
இல்லப்பா, திருப்பி காசாச்சு தரணும்ல, தரமாட்டான். அது
அதனால என்ன பண்ணிட்டாங்க, ஜகா வாங்கிட்டாங்க. கேரளாக்காரங்களுக்கு தெரியல, தெரியாம போட்டாங்க. இப்ப நைட்டு ஃபுல்லா உசுர கையில புடிச்சுன்னு இருப்பாங்க. ஆஹா சேர் இருக்குமா இருக்காதா, டேய் சேரை உடைக்காதீங்கடா, டேய் பிளீஸ்டா.
டேய் சாரை வச்சிருவீங்களாப்பா?
எல்லாத்துக்குமே அரசியல் அழுத்தம்ன்றவானுங்க.
ஆமா.
நீங்க உருப்படியா இருந்தா அரசியல் அழுத்தம் எதுவுமே கிடையாது. இதோ இப்போ கொடிக்கம்மா இப்ப இஷ்யூ ஆயிடுச்சுல்ல, உழுந்துச்சுல்ல, இப்போ நெக்ஸ்ட் மாநாடு போடுவீங்க, உங்களுக்கு கொடிக்கம்பத்துக்கு பர்மிஷன் தருவாங்களா?
ம் ஆமா, தரமாட்டாங்க.
யாருன்னா தருவாங்களா? ஏ போன வாட்டியே போட்டு ஜஸ்ட் மிஸ்ல உயிரிழப்பு ஏற்படாம தப்பிச்சிங்க, உங்களுக்கு ஏன் ஏன் நாங்க கொடிக்கம்பத்துக்கு பர்மிஷன் தரணும்? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
கண்டிப்பா கேட்பாங்கப்பா.
கேட்டா நீங்க உடனே என்ன சொல்லுவீங்க?
திமுக தான் காரணம். எங்களை வந்து தடுக்கிறாங்க, எங்க வெற்றியை தடுக்கிறாங்க.
எங்க வெற்றி அதை பயந்துடுறாங்க திமுக.
அவ்வளவு பயம் அவங்களுக்கு. ஏன் கதறீங்க? கதறல் சத்தம் இங்க கேக்குது. இதைத்தான்ப்பா சொல்றானுங்க அவனுங்க. நான் என்னத்த சொல்றது? ஏப்பா இதை விடுப்பா, எந்த மாநாட்டிலேயாவது ரெடி பண்றதுக்கு முன்னாடி போயிட்டு எல்லாம் உக்காந்துட்டு இருப்பாங்களா? சரி உக்காருங்க உக்காரு, சரி கீழே கீழே எதனா ஊந்துச்சுன்னா யார் பொறுப்பு?
வேலை செஞ்சும்போது
குழந்தைங்களாம் வேற இருக்குதுப்பா, எதனா ஸ்டேஜ் கீழே உந்துச்சுன்னா என்ன யார் பொறுப்பு சொல்லு?
அதை தடுக்க மாட்டாங்க. அதை அதை எடுத்து போட்டு இது மாநாடு அல்ல குடும்ப விழா.
தடுமா குடும்ப விழா
அதைதான் சொல்றேன்ல, குடும்ப விழா தான் இது. வந்து ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனு, ஒரு ஒரு ஃபேன் செலிபிரிட்டி வராரு, அவருக்காக மக்கள் கூட்டம் வெயிட் பண்ணு.
ஒரு
மக்களை நான் தப்பு சொல்ல, ஏன்னா எங்க உண்மையிலேயே நானே சாமி சத்தியமா சொல்றேங்க, விஜய் இங்க வராருன்னா நானே போய் பார்ப்பேங்க, என் குடும்பத்தோட போய் பார்ப்பேங்க.
ஆமா என்னது? ஆ
உண்மையிலே விஜய் இதே நாளைக்கு வராரு, இந்த சைடு வராருன்னா சத்தியமா நான் போய் பார்ப்பேன். இதே மாதிரிதான் எல்லாருமே போய் பார்க்கறான். நீ போய் பார்க்க மாட்டியாடா விஜய?
நான் பாப்பேன்,
அப்புறமா நான் சொல்றேன் மக்கள் கிட்ட
நீ சொல்லிட்டு அப்புறம் நான்
போய் பார்ப்போம். சோ இது இயற்கை. அதே விஜய் பத்து வாட்டி வராருன்னா நினைச்சுக்க, ஏ போயா வேற வேலை வெட்டி.
நேத்தான் பார்த்தேன், சும்மா பார்த்துட்டு இருப்பாங்க
விஜய்க்கு மட்டும் இல்ல, நயன்தாரா வராங்கன்னா உடனே ஓடுருவேன்.
எல்லாருக்கும் அதான்.
சன்னி லியோன் வராங்கனாலும் புசுக்குன்னு ஓடுருவோம். அஜித் வராருன்னா அவள் தான் தலைமையில தோரணம் கட்டின்னு சுத்தி ஓடுறோம். சோ இது இயற்கை.
ம்.
ஆனா இவனுங்க ரீல்ஸுக்கு இதை யூஸ் பண்ணிக்கிறானுங்க.
Only for reels.
இப்ப சேர் மேல பழிய போட்டாச்சு.
ம்.
இருந்தாலும் வந்து தாங்கள் வந்து ஒரு தற்கூரின்றதை அடிக்கடி இவங்க நிரூபிச்சுனே இருப்பாங்கல்ல.
என்ன என்ன ஆச்சு?
நான் இதை மறந்துட்ட பாத்தியா, என்ன கண்டென்ட் அம்புந்தே இவன் நாங்க மறந்துட்டான் பாருங்க.
டக்குன்னு வந்து என்ன டக்குன்னு கேட்டா என்ன சொல்றது? என்னப்பா என்ன எனக்கு
என்னய்யா, ஓ மழை வரக்கூடாது, மழை வரக்கூடாது, மழை வரக்கூடாது, ஓ மழை வரக்கூடாது, மழை வரக்கூடாது, மழை வரக்கூடாது.
யாகமா? இந்த என்னப்பா தேங்காய் சுத்தி விடுறாங்களாம்ப்பா இப்போ.
ஏயா பெரியார உள்ள வச்சுக்கிட்டு கொள்கை தலைவரை நீங்க உக்காந்து என்னடா மழை வரக்கூடாதுன்னு யாகம் பண்ணுங்கிறாங்க.
யாகம்.
ஐயரை கூப்பிட்டுங்கன்னு மாநாடு ஃபுல்லா நடந்துனுங்கிறானுங்க. தண்ணி
நான்கு மணி நேரம் ஒரு யாக பூஜை வந்து நடத்தப்பட்டது. மழை பெய்யக்கூடாது இந்த யாகம் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது.
மழை வருதுன்னா கூட அப்ப அந்த மாநாட்டு இடத்துல ஒண்டி மழை வராம மத்த இடத்துல பெய்யணுமா?
ஆமா, சுத்தி பெய்யும், இங்க பெய்யாது. அது கொஞ்சம் இது பண்ணிருக்காங்க, பவர் இது பண்ணிருக்க பவர்.
பவர் ஜண்டா மாத்திரே பவர் குத்துட்டாங்க போல.
ஆமா.
அந்த மாநாட்டு நடக்கிற இடத்துல மழை வந்தாலும் வராது. ஜண்டா என்னடா டேய், மழை வரணும்னு இருந்தா வரதான்டா செய்யும். இப்ப நாளைக்கு திடீர்னு எதிர்ச்சியா மழை வரலன்னு வச்சுக்கோ, பாத்தியா நான் சண்டா மாத்திரை போட்டனால தான் மழை வரல.
பாத்தீங்களா அப்படின்னு TVK
That is a power. T V கேடா தளபதிடா. போன வாட்டியே மருந்து போட்டுன்னு சுத்தி நான் தாங்க விட்டுங்க ஞாபகம் இல்ல.
அதான் பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சாப்பா.
என்னத்தங்க செய்யறது? இந்த தற்கொலைகளை வச்சுக்கின்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாங்க திருப்பி சொல்றோம், மறுக்கா சொல்றோம், உயிர் பத்திரம், சேஃப்டியா போங்க, சேஃப்டியா வாங்க.
ம்.
ரொம்ப மன கஷ்டத்தோட தான் சொல்றோம்.
உண்மையாவே இது
அங்க போயிட்டு அஜித் ரசிகர்கள் கூட சண்டையை போட்டுக்கின்னு ரஜினி ரசிகர்கள் கூட சண்டையை போட்டுன்னு சுத்தாதீங்க.
எதுக்கு அங்க போய் சண்டை போடணும்?
இவனுக்கு போடுவானுங்களா? ஏன்னா எல்லாத்துலயும் அஜித் போட்டோ வேற போட்டு வச்சிட்டாங்க. அஜித் ஃப்ரெண்ட்ஸ் அஜித் ஃபேன்ஸ் எல்லாம் கோபமா இருப்பாங்களா இயற்கையா?
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா அவங்க வந்து கேட்பாங்க, எதுக்கு நீ வச்சேன்னு சொல்லிட்டு.
எதுக்கு நீ அஜித் போட்டோவை போட்டேன்னு கேட்பாங்க. சோ சண்டை வரும், பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. இந்த மாதிரி ஏழ்ரைகளை கூட்டிக்காதீங்கன்ற நானு.
ம்.
ஏன் உங்க ஆள் போட்டோவை போட்டு நீங்க ஜெயிங்க, யாருமே உங்களை தடுக்கல.
கண்டிப்பா.
மத்தவனை திருடாதீங்கடா. என்னடா நீங்க
ஏம்பா அதை விடு, நீ வந்து அட என்னப்பா முக்கியமானதுப்பா, இருப்பா இரு, நீ வேற இப்ப அந்த சாப்பாடு எல்லாம் குடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அது மறந்துட்டியே.
என்ன அதை விட அதை விடுன்னு திருப்பி அதை எடுத்துன்னு வர? யோ தூங்க போனோம் என் மக்களு. அட்டட்ட சாப்பாடு தரல போலியாங்க,
தரலையா? தராங்க.
சாப்பாட்டு கடை போடுறாங்க.
ஆமா, சாப்பாடு கடைக்காரங்க தருவாங்க, காசுக்கு விற்கிறாங்க.
காசு குத்தா சாப்பாட்டு கடை தராங்க தருவாங்க.
ஆமா,
ஒரு மாநாடு நடத்துறீங்க, ஒரு சோறு இல்ல. டேய் திடீர்னு நாளைக்கு போட்டா போட்டுருவாங்க. இப்ப நீ பேசிட்டேன்னு வச்சுக்கோயேன், ரோஸ்ட் பிரதர்.
எங்க போட்டாங்க, நல்லது தானே.
ஆமா ஆமா Mister Vijay sir please, just a request from our side, சாப்பாடு போடணும்.
ஆமா. ah ah ஆமா,
ஏன்னா அவன் அவன் வந்து சென்னையிலேருந்து வருவான், அங்கேருந்து வருவான், இங்கேருந்து வருவான், சுத்து வட்டாரத்துல இருந்துலாம் வருவான்.
ஏதோ ஒண்ணு கொடுக்கணுங்க.
ஸோ ஏதோ ஒரு சாப்பாடு சைட்ல ஓடிட்டு இருக்கட்டும்.
ஆ
உங்ககிட்ட இல்லாத காசா என் மக்கள் தான் என் உயிர், என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்களேன்னு சொல்றீங்கல்ல, அப்ப போடணும்ல, சோறு பூவா போடணும் இல்லைங்க.
கொடுங்க, சேர்த்த விட்டு வரீங்களே.
வேற என்ன பெருசா கேக்குறான் அவன்?
அதை விட்டுட்டு
அவன் வருவான், ஏன்னா இப்பயே நைட்டே கிளம்புவான், அவன் நைட் சாப்பாடா அவன் பார்த்துப்பான். அட்லீஸ்ட் காலையில மத்தியானமாச்சு நீங்க சோறு போடணும்ல.
ஆமா,
So please consider this as a request. And இது கூட நாங்க யாருக்காக கேட்கிறோம்?
அவங்களுக்காக தான்.
உங்களுக்காக தான் கேட்கிறோம். ஏன்னா நாங்க எல்லா மாநாட்டையும் பார்த்திருக்கோம், ஆய்வு செஞ்சிருக்கோம் எல்லா மாநாட்டிலையும். ஏன்னா வர தொண்டர்கள் வந்து ஒரு அட்லீஸ்ட் அவனுக்கு நம்ம என்ன செய்யறோம், சாப்பாடு தானே போட்டு அவன் மனம் குளிர போகணுன்றதுதான் மத்த கட்சிக்காரங்க பார்ப்பாங்க. நீங்க எப்படின்றது எனக்கு தெரியல.
ஆஹ் அவங்க எப்படி தெரியுமா, இப்ப கடை போட விடுவாங்க, கடை போட விட்டு அவங்க கிட்ட காசு வாங்குவாங்க அஞ்சாயிரம் ரூபாய்.
உம்
ஏன்னா அவ்வளவு செலவு பண்ணிருக்காங்கல்ல.
ஏற்கனவே அங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க தான் வந்து மாற்று அரசியல் செய்யறவங்க, ஊழலற்ற ஆட்சியை தரப்போற இவங்க தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, மாநாட்டுல சோறு இவங்களால போட முடியல இலவசமா.
இது இது என்ன இது
அங்க வந்து யாருன்னா ஒருத்தர் கடையை போடுறாங்க பாருங்க, அவங்க கிட்ட அஞ்சாயிரம் கொடு பத்தாயிரம் கொடுன்னு வசூல் செய்யறது.
இது எந்த மாடல் நடக்குமா?
இவர் தான் வந்து மாற்று அரசியல் செய்பவர்கள், ஊழலற்ற அரசியல்வாதிகள். அங்க இருக்கிற ஒரு ஒருத்தர் கதறாரு, நானும் dmk மாநாடு போயிருக்கேன், ADMK மாநாடு போயிருக்கேன், விஜயகாந்த் மாநாடு போயிருக்கேன், எல்லா மாநாடும் போயிருக்கேன்.
ஆமா,
ஆனா காசு கேட்டு நான் பார்த்தது இல்ல. ஒரே காசு கேட்கிற மாநாடு எதுனா இதுதான்.
இல்லைன்னா போலீஸ் விட்டு அடிக்கிறானுங்களாப்பா.
அடிக்கிறானுங்களா, திருத்துறானுங்களா, இவனுங்க டிஸ்டர்ப் பண்றானுங்க, தப்பு தப்பா புகார் கொடுக்கறது. என்ன இது?
எல்லா மாநாடு போயிருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் காசு கொடுத்து போட்டதே கிடையாது. நாங்கள் விஜயகாந்த் மாநாடு போயிருக்கோம், ஜெயலலிதா எல்லா மாநாடு, எல்லா கட்சி மாநாடு போயிருக்கோம். இந்த மாதிரி காசு நாங்கள் கொடுத்து போட்டது கிடையாது. இவங்க வந்து ஐயாயிரம் கேட்குறாங்க, இல்லைன்னா கடை போடாதுன்றாங்க, இல்லை போலீஸை தூண்டி விட்டு எங்களை அடிக்க விட்றாங்க.
ஏன் இது? வர தொண்டர்களுக்கு காசு வாங்கிட்டு அட்லீஸ்ட் சாப்பாடு தராங்களே, உங்களால அது கூட பண்ண முடியல.
ஆமா,
அவன் கிட்ட இருந்து துட்டை கேட்டு கமிஷன் வாங்கினீங்களே, நீங்களா எப்படி நாளைக்கு ஊழலற்ற ஆட்சியை தருவீங்க?
ம் நம்ம என்னதான் சொன்னா சாப்பாடு போடுவாங்கன்ற, தயவு செய்து சொல்றேன், உங்க தலைவனை நம்பாத. நீங்களே ஸ்நாக்ஸ் கீக்ஸ் எதுனா வாங்கிக்கோங்க.
நீங்களே டேய் ஸ்நாக்ஸ் பிஸ்கெட்டு உயிரை பத்திரமா பார்த்துக்கோங்க.
ஆ
ஏன்னா நீங்க போறது வந்து மெட்ராஸ் படம் சவுறு மாதிரி ஒரு மாநாட்டுக்கு போயின்னு இருக்கீங்க.
ஆமா.
ஸோ பார்த்து போங்க, பார்த்து வாங்க.